பார்க்கணும் கண்ணால எதையுமே கேட்கணும் காதால. பார்க்கணும் கண்ணால எதையுமே கேட்கணும் காதால. ரெண்டுமே இல்லாம எதையுமே நீ பார்த்துன்னு சொல்லாதே. பார்க்கணும் கண்ணால எதையுமே கேட்கணும் காதால. ரெண்டுமே இல்லாம எதையுமே நீ பார்த்துன்னு சொல்லாதே. ஜனம் இருந்தாலும் பணம் இருந்தாலும் ஆணவம் கொள்ளாதே. உன்னை தேடி வந்தவர நாடி வந்தவர வெளியே தள்ளாதே. ஜனம் இருந்தாலும் பணம் இருந்தாலும் ஆணவம் கொள்ளாதே. உன்னை தேடி வந்தவர நாடி வந்தவர வெளியே தள்ளாதே. நாலு பேரு வாழணும்னு நீ நினைக்கணும் முன்னாலே. நாலு பேரு வாழணும்னு நீ நினைக்கணும் முன்னாலே. செத்த பின் படையிலே போகும்போது ஜனம் வருமே பின்னாலே. பார்க்கணும் கண்ணால எதையுமே கேட்கணும் காதால. பார்க்கணும் கண்ணால எதையுமே கேட்கணும் காதால. ரெண்டுமே இல்லாம எதையுமே பார்த்துன்னு சொல்லாதே. கொலை பண்ணிட்டாலும் கொள்ளை அடிச்சாலும் சாட்சிகள் சொல்லாதே. கொலை பண்ணிட்டாலும் கொள்ளை அடிச்சாலும் சாட்சிகள் சொல்லாதே. நீ கோர்ட்டுக்கு போனாலும் குண்டுல நின்னாலும் வார்த்தையை மாத்தாதே. கொலை பண்ணிட்டாலும் கொள்ளை அடிச்சாலும் சாட்சிகள் சொல்லாதே. நீ கோர்ட்டுக்கு போனாலும் குண்டுல நின்னாலும் வார்த்தையை மாத்தாதே. சொன்னதை மாத்தி சொன்னா சம்மன் வருண்டா தன்னால. சொன்னதை மாத்தி சொன்னா சம்மன் வருண்டா தன்னால. மைன் ரோடு போகும் முன்னே பார்த்து போகணும் முன்னால. சர்வீஸ் ரோடு தாண்டும் போது திரும்பி பார்க்கணும் கண்ணால. பார்க்கணும் கண்ணால எதையும் கேட்கணும் காதால. ரெண்டுமே இல்லாம எதையுமே பார்த்துன்னு சொல்லாதே. பார்க்கணும் கண்ணால எதையுமே கேட்கணும் காதால. ரெண்டுமே இல்லாம எதையுமே பார்த்துன்னு சொல்லாதே.
குடி குடிச்சாலும் ஊத்தி கொடுத்தாலும் வார்த்தையை விடாதே. குடி குடிச்சாலும் ஊத்தி கொடுத்தாலும் வார்த்தையை விடாதே. உன் ஃப்ரெண்டா இருந்துட்டு குடிச்சிட்டு வந்தாலும் வீட்டில் சேர்க்காதே. குடி குடிச்சாலும் ஊத்தி கொடுத்தாலும் வார்த்தையை விடாதே. உன் ஃப்ரெண்டா இருந்துட்டு குடிச்சிட்டு வந்தாலும் வீட்டில் சேர்க்காதே. தன்னுடைய பிள்ளைகள் மேல கோபத்தை நீ காட்டாதே. தன்னுடைய பிள்ளைகள் மேல கோபத்தை நீ காட்டாதே. கட்டின பொண்டாட்டிக்கு துரோகத்தை என்னைக்கும் செய்யாதே. நீ கட்டின பொண்டாட்டிக்கு துரோகத்தை என்னைக்கும் செய்யாதே. பார்க்கணும் கண்ணாலே எதையும் கேட்கணும் காதாலே. பார்க்கணும் கண்ணால எதையும் கேட்கணும் காதாலே. ரெண்டுமே இல்லைன்னா எதையுமே பார்த்துன்னு சொல்லாதே. சைக்கிளில் போனாலும் பைக்கில் போனாலும் பார்க்கணும் முன்னாலே. சைக்கிளில் போனாலும் பைக்கில் போனாலும் பார்க்கணும் முன்னாலே. அட நீ ஒன்று நினைச்சி தன்னை மறந்துட்டு போகாத முன்னாலே. அட நீ ஒன்று நினைச்சிட்டு தன்னை மறந்துட்டு போகாத முன்னாலே. எடகூட போக நினைச்சா லாரி வருண்ட பின்னாலே. எடகூட போக நினைச்சா லாரி வருண்ட பின்னாலே. இன்னும் அறிவுரை சொல்லணும்னா எழுதிட பெண்ணுக்குள்ள மைய இல்லை. பார்க்கணும் கண்ணால எதையுமே கேட்கணும் காதால. பார்க்கணும் கண்ணால எதையுமே கேட்கணும் காதால. ரெண்டுமே இல்லாம எதையுமே நீ பார்த்துன்னு சொல்லாதே. ஜனம் இருந்தாலும் பணம் இருந்தாலும் ஆணவம் கொள்ளாதே. ஜனம் இருந்தாலும் பணம் இருந்தாலும் ஆணவம் கொள்ளாதே. உன்னை தேடி வந்தவர நாடி வந்தவர வெளியில் தள்ளாதே. பார்க்கணும் கண்ணால எதையுமே கேட்கணும் காதால. பார்க்கணும் கண்ணால எதையுமே கேட்கணும் காதால. ரெண்டுமே இல்லாம எதையுமே நீ பார்த்துன்னு சொல்லாதே.